பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசின ஏழு வார்த்தைகளை குறித்து இந்த நாளில் நாம் தியானம் பண்ணுகிறோம். அதில் முதல் வார்த்தையானது லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் அதை முப்பத்தி நாலாம் வசனத்திலே நாம் வாசித்து பார்த்தோன்னா, பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். ஒரு மனிதன் தன்னுடைய கடைசி நாட்களில் பேசுகிறதான வார்த்தை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. அதை வந்து பொறிக்கப்பட வேண்டிய சில வார்த்தைகள் இருக்குது. இப்போது யாருக்கா யாராச்சும் ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்கன்னா இறக்க போகிற அந்த கடைசி நேரத்தில் போய் கேட்பாங்க, ஆ நீங்கள் எதாவது பேச விரும்புகிறீங்களா, ஏதாவது சொல்லணுமா, யாரையாவது பார்க்கணுமா, அப்படி ஏதாவது கேட்பாங்க. ஏன்னு கேட்டால் அதுக்கப்புறம் அவங்க இந்த உலகத்தில் இருக்க போகிறது இல்லை. இயேசு இந்த பூமிக்கு வந்தது மனுஷனாக தான் வந்தார். அவர் மனுஷனாக வந்து அவர் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னால், இந்த வருஷம் இந்த பூமியில் முப்பத்தி மூணரை வருஷம் வாழ்ந்து அவர் தன்னுடைய கடைசி நேரத்தில் நமக்காக இந்த மனுக்குலத்துக்காக பாடுபட்டு அவர் சிலுவையிலே ம மரிக்க போகிற அந்த நேரத்தில் சிலுவையிலே இயேசுவை அடித்தாச்சு, அறைந்திருக்கிறாங்க. அப்போது இயேசு பேசுகிறதான வார்த்தை தான் இந்த ஏழு வார்த்தை வார்த்தைகள். ஏழு வார்த்தைகள் என்பது சொல் சொல்வதை பார்க்கிறோம், ஏழு வாக்கியங்கள் என்று சொல்லலாம். அப்போ அந்த முதல் வாக்கியம் என்ன என்று சொன்னால், பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லுகிறார். அதை நான் அதில் பார்க்கும் பொழுது இந்த இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் அவர் வந்து ஏன் மரிக்கணும், அவர் அதுக்காக என்ன காரணம் அப்படின்லாம் நம்ம பார்க்கும் பொழுது அவர் அவ்வளவாக நம்ம மேலே அன்பு கூறுகிறார். வேதம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்திலே அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். இயேசுவை நாம் விசுவாசிக்கும் பொழுது நாம் கெட்டு போகிறதில்லை. யாரெல்லாம் இயேசுவை விசுவாசிக்கிறாங்களோ அவங்க ஒரு நாளும் கெட்டு போக மாட்டாங்க, அவங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டாகும் என்பது வேதம் சொல்லுகிறதான ஒரு வார்த்தை. இப்போ முதல் மனிதனை ஆண்டவர் படைத்துட்டு இந்த ஆதாமை படைச்சாச்சு. ஆதாமை படைச்ச உடனே அவர் கேட்குறாரு, ஆதாம் கிட்ட சில காரியங்கள்லாம் சொல்லியிருக்கிறாரு, இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ஆதாம் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவர் பாவம் செய்த பொழுது அதில் நம்ம வாசிக்கலாம், ஆதியாகமம் மூணாம் அதிகாரத்தில் அதை வாசிக்கலாம். அவர் பாவம் செய்ததுக்கு பிறகு தான் என்னவா இருக்கிறார்னா நிர்வாணியாக இருக்குது இருக்கிறாரு. நிர்வாண தான் நிர்வாணியாக இருக்கிறேன் என்பதை அவர் தெரிந்து கொண்டு அவர் என்ன பண்ணால் மறைந்து கொள்ளுகிறார். அப்போ டெய்லி ஆண்டவர் தேவனாகிய கர்த்தர் ஆதாமோடு பேசிக்கொண்டே இருப்பார். இப்போ வராரு, வந்துட்டு ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று சொல்லி கேட்கிறார். கேட்கும் பொழுது ஆதாம் என்ன பண்ணியிருக்காருன்னா மறைந்து ஒளித்து கொண்டு இருக்கிறார். காரணம் என்னன்னா தா நிர்வாணியாக இருப்பது போல இருப்பதுனால. இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிறார், பிதாவாகிய தேவன் நம்ம பார்த்து கேட்கிறார், நீ எங்கே இருக்கிறாய்? இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அன்பான தேவ பிள்ளையே நம்மளை பார்த்து கேட்கிறார், நீ எங்கே இருக்கிறாய் என்று சொல்லி கேட்கிறார். நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம்? அப்போ தேவனுக்கு நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா, அவருடைய விருப்பத்தின்படியாக தேவனுடைய மனசை வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, சாட்டிஸ்ஃபை பண்ண யாராலையுமே முடியாது. அப்போது நம்ம வந்து எல்லாரும் எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாக நம்ம மாறி இருக்கிறோம். அப்போ நம்ம பாவத்தினால ஒரு நம்ம பாவம் செய்த அத்தனை பேருக்கும் வே ரோமர்ல வாசிச்சோன்னு சொன்னால் பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போ பாவம் செய்த அத்தனை பேருக்கும் ஒரு சம்பளம் இருக்கிறது, அது மரணம். அப்போ மரிக்கக்கூடியவர்கள், மரணத்துக்கு உட்பட்டவர்கள் இந்த மனுக்குலம் முழுவதுமே ஆதாம் முதல் கொண்டு இயேசு கிறிஸ்து வரைக்கும் உள்ள அத்தனை பேரும் இயேசுவை தவிர எல்லாருமே பாவம் செய்தவர்கள், எல்லாரும் தேவ மகிமை அற்றவர்கள், எல்லாருமே மரணத்துக்கு பாத்திரவான்களாக தான் இருக்கிறோம். இதில் வேதத்தில் ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கும் பொழுது, அதாவது நம்ம வந்து ஒருத்தங்க நமக்கு விரோதமாக ஒரு பாவமோ அல்லது ஒரு தவறுகளோ நம்ம செய்துட்டா நம்ம என்ன பண்ணுறதில்ல, அவ்வளோ சீக்கிரமாக நம்மளால் அவங்கள மன்னிக்க முடிகிறது இல்லை. வேதத்தில் ஒருத்தரை பார்க்கலாம், எரேமியா தீர்க்கதரிசியை பார்க்கலாம். எரேமியா தீர்க்கதரிசி யூதாவுக்கு அந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தை எழுதுகிறார். யூதர்கள், யூதா கோத்திரத்துக்கு, அந்த யூதா நாட்டுக்கு எழுதுகிறார். என்னன்னா, நீங்கள் வந்து பாபிலோன் உங்கள் மேலே வரும், நீங்கள் என்ன பண்ணிடாதீங்கன்னா எதிர்த்து நிற்காதீங்க, நீங்கள் என்ன பண்ணுங்க, பாபிலோனுக்கு சைலண்ட்டாக நீங்கள் அடிமையாக போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது இதை தான் அவர் வந்து தீர்க்க தரிசனமாக சொல்கிறாரு. நீங்கள் பாபிலோனை எதிர்த்து நிற்க, நேபுகாத்நேச்சாரை எதிர்த்து நிற்கக்கூடாது, நீங்கள் என்ன பண்ணுங்க, பாபிலோனுக்கு போங்க, மீண்டும் கர்த்தர் உங்களை என்ன பண்ணுவார், இங்கே கொண்டு வருவார் அப்படின்னு தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார். அப்போ இந்த ஜனங்கள் சாமானியன் முதல் கொண்டு ராஜா வரைக்கும் யாருமே என்ன பண்ணலைன்னா எரேமியா சொல்றதான அந்த வார்த்தையை அவங்க ஏற்றுக்கொள்ளலை. அது இல்லாமல் எரேமியா ரொம்ப கொடுமையெல்லாம் படுத்த ஆரம்பித்தாங்க. எரேமியா ரொம்ப கஷ்டப்பட்டார், ரொம்ப இந்த ஜனங்களால் ராஜாவால் ரொம்ப கஷ்டம்தான் பட்டார். வா சித்திரவதைகள் அனுபவிச்சார், எத்தனையோ முறைகள் அடிகள் பட்டு இருக்கிறாரு, எத்தனையோ முறைகள் ஜெயிலுக்கு பாதாள ஜெயில எல்லாம் போட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் ஒரு நாள் வரும் பொழுது எரேமியா சொன்னதான அந்த வார்த்தை நிறைவேறினது. பாபிலோன் வந்தது. நேபுகாத்நேச்சார் ஆட்களோடு வந்து என்ன செய்கிறார்னா இந்த இஸ்ர யூதா ஜனங்கள் எல்லாரையும் அடிமைகளாக பிடிச்சிட்டு போயிறார். போகும் பொழுது எரேமியா அந்த இடத்துல புலம்புகிறார். அது அதில் எழுதப்பட்டது தான் எருசலேம் சுட்டெரிக்கப்படுகிறது, ஜனங்கள் எல்லாரும் சிறைப்பட்டு போகிறாங்க அப்படின்னு எழுதப்பட்டதுதான் புலம்பல் அதிகாரம். அந்த புலம்பல் முழுவதுமாக பார்க்கும் பொழுது அப்போ எரேமியாவுடைய புலம்பலை பார்க்கலாம். எதற்காக புலம்புகிறார்னா, தன்னுடைய மக்கள் அடிமையாக போயிட்டாங்களே, தே தேவாலயம் சுட்டெரிக்கப்பட்டதே, தாவீது நகரம் என்னமற்று போயிட்டதே அப்படின்னு சொல்லிட்டு புலம்புகிறார். இந்த எரேமியா ஒன்றாம் அதிகாரம் புலம்பல் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு வாசித்து பார்த்தோன்னு சொன்னால் அவர் சொல்கிறாரு, ஜனங்கள் அதாவது ஐயோ ஒன்றா ஒன்று ஒன்று புலம்பல் ஒன்று ஒன்று வாசித்தோன்னா அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஐயோ க இந்த ஜனம் கப்பம் கட்டுகிறவளானாலே அப்படின்னு புலம்புகிறார். அதுக்கப்புறம் சொல்கிறாரு, அவங்க த அந்த இவங்க பண்ணின பாவம் ஒன்று இருபத்தி ரெண்டில் வாசிச்சோன்னா இந்த பாபிலோன் வந்து தேவனுடைய ஜனங்களை அள்ளி கொண்டு போயிடுச்சு, வாரிட்டு போயிடுச்சு. அவங்க பண்ணினதான அந்த பாவம் என்ன செய்யணும், அவங்க தலை மேலே விழணும், அவங்க பண்ணின எல்லா துரோகமும் அவங்க தலை மேலே திரும்பட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எரேமியா அப்படியே புலம்பி கதறுகிறார். அந் இந்த ஜனங்க எல்லாருமே எரேமியாவுக்கு விரோதமாக தான் நின்னாங்க, யூதா ஜனங்கள். ஆனால் அவர் ஒரு தகப்பனை போல என் ஜனத்தை என்ன பண்ணிட்டாங்க, இந்த பாபிலோனியர்கள் நேபுகாத்நேச்சார் சிறையாக கைதிகளாக அடிமைகளாக பிடிச்சிட்டு போயிட்டாரே சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட புலம்பி அழுது ஜபி ஜபம் பண்றார். என்ன தெரியுமா, நாங்கள் பாவம் செய்ததுனால, என் ஜனங்கள் பாவம் செய்ததுனால அவங்களுக்கு உங்கள் கையில் விழுந்திருக்கலாமே, நீங்களே அழிச்சு போட்டிருக்கலாமே, நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, எதிராளியுடைய கையில் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, விற்று போட்டுட்டீங்க அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, புலம்புகிறார். அப்போ அவங்க நாங்கள் பண்ணின தண்டனையை எங்கள் தலைமையில விழ பண்ணினீங்கல்ல, அதே போல் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த பாபிலோனியர்களுக்கு விரோதமாக நீங்கள் வரணும், அவங்கள ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கணும், அவங்களுடைய தண்டனையை அவங்க தலைமையில என்ன பண்ணணும், திருப்பணும் என்று சொல்லி எரேமியா கதறுகிறார். அந்த இடத்துல புலம்பல் வாசித்து பார்க்கும் பொழுது அந்த ஆவியானவர் அழகாக எழுதுகிறாரு. எரேமியாவுடைய அந்த அந்த தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்க முடியும். இப்போது பாருங்க, ஒரு ஒரு ரொம்ப நல்ல மனுஷன் எரேமியா மேலே எந்த ஒரு வே ஒரு தவறான காரியமும் சொல்ல முடியாது. ஒரு நல்ல ஒரு நீதிமான், நல்ல கர்த்தருடைய ஒரு தீர்க்கதரிசி. அவரே என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த ஜனங்களுக்கு நீங்கள் நியாயம் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்றார். அவரே தன்னுடைய யூத ஜனங்களுக்காக தான் தீர்க்க தேவனால் அனுப்பப்பட்டு தீர்க்க தரிசனம் சொல்லி அவர் பார்த்து வளர்ந்த அந்த யூத ஜனங்களுக்காக இவ்வளோ புலம்பி அழுவார் என்று சொன்னால், நீங்கள் கண்டிப்பாக அவங்கள விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லுவார் என்று சொன்னால், தேவனுடைய ஜனங்களுக்கு விரோதமாக பாபிலோன் எழும்பினது அவங்கள நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும், நீங்கள் விசாரிக்கணும் அப்படின்னு அவர் சொல்லுவார் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து தேவகுமாரன் இல்லை, தேவனுடைய தேவ தேவனே மனுஷகுமாரனாக இந்த பூமிக்கு வந்திருக்கிறார். அவருக்கு விரோதமாக யாரெல்லாம் எழும்பி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், பரிசேயர், சதுசேயர்கள், ரோமர்கள், யூதர்கள் எல்லாரும் இயேசுவுக்கு விரோதமாக எழும்பி அவர் என்ன பண்ணுறாங்க, இன்னைக்கு சிலுவையில் அடிச்சிருக்கிறாங்க, பரியாசம் பண்ணுனாங்க, நிந்திக்கிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. அப்போ அவ்வளோ அவமானங்களையும் அவ்வளோ விதமான அந்த அக்கிரமங்களையும் அந்த அந்த பாவங்களையும் தன் கண்கள் முன்பதாக இயேசு பார்த்து கொண்டு இருக்கிறார். இந்த ஜனங்கள் வந்து அவர் பாருங்க, கெத்செமனேயில் இயேசு அங்கே இருக்கும் பொழுது அவர் வந்து இரத்த வியர்வை சிந்துகிறார். அங்கே இருந்து மீண்டுமாக அவர் அடித்து அவர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், ஜே அவரை கொண்டு போயிட்டு சிலுவையில் அடிக்கிறாங்க. அப்போது தன் கண்கள் முன்பதாக அவங்க செய்த அத்தனை அக்கிரமம், அந்த நம்ம நம்ம இன்னைக்கு ஒருத்தர் என்ன பண்ணுவோன்னா, ஒருத்தவங்க ஏதோ நமக்கு விரோதமாக ஒரு துரோகம் பண்ணிட்டாங்கனாலோ அல்லது கஷ்டப்படுத்திட்டாலோ நம்ம என்ன செஞ்சுருவோம், அவங்கள அந்த கஷ்டம் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம வந்து அப்படியே அவங்க மேலே ஒரு கோபமாவெல்லாம் இருப்போம். ஆனால் அந்த கஷ்டம் நம்மளை விட்டு போனதுக்கப்புறம் சரி போனால் போதும் மன்னிச்சிடலாம் அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணிடுவோம், ஈஸியாக மன்னிக்கிறது உண்டு. ஆனால் இந்த இடத்துல தன்னுடைய கஷ்டமெல்லாம் போய் அவர் வந்து ஒரு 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 ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் மன்னிக்கல. இயேசு பார்க்கும் பொழுது அந்த வேதனைகள், அந்த அவமானங்கள், அந்த அந்த நிந்தைகள் கண்கள் முன்பதாக இருக்குது. பாருங்க, ஆதாம் பாவம் செய்து நிர்வாணியாக இருக்கிறான். அந்த நிர்வாணத்து பிதா வந்து கேட்குறார், நீ எங்கே இருக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து உங்கள் வார்த்தையை கேட்கல, நான் பாவம் செஞ்சுட்டேன், அதனால் நான் ஒளித்து கொண்டு இருக்கிறேன் அப்படின் பொழுது அப்போ தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்புகிறார் தேவன். அப்போது அந்த இடத்துல ஆதாம் தண்டிக்கப்பட வேண்டியவன். ஆனால் அந்த இடத்துல இயேசு என்ன பண்ணார், அந்த ஆதாமுடைய சந்ததி இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற அத்தனை பேர் மேலேயும் அந்த தண்டனையானது வருகிறது.
அந்த தண்டனையிலிருந்து, அதாவது பாவம் செய்து ஒரு நம்ம செய்த அந்த பாவத்தை நிமித்தம் நாம் தேவனுக்கு முன்பதாக நிர்வாணிகளாய் காணப்படுகிறோம். அன்னைக்கு ஒருத்தர் அப்பானா முற்பிதா ஆதாம் பாவம் செஞ்சு அன்னைக்கு நிர்வாணிகள் ஆனா, இன்னைக்கு பாவம் செய்து மனுக்குலமே தேவனுக்கு முன்பதாக நிர்வாணிகளாய் நின்று கொண்டு இருக்கிறது. இயேசுவை கெத்செமனே தோட்டத்திலிருந்து அரெஸ்ட் பண்ணிட்டு இரவெல்லாம் பாதாள செய் ஜெயிலில் என்ன பண்ணுறாங்க, அடைச்சி வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பிலாத்துவினுடைய அரண்மனையில் போயிட்டு அவரை கட்டுணையில் கட்டி வைத்து அடிக்கிறாங்க. முப்பத்தி ஒன்பது அடிகள் அடிக்கிறாங்க. இயேசுவை அடிச்சுட்டு சிலுவையில் அடையும்படியாக கொல்கொதா மலைக்கு சிலுவையை தூக்கி கொண்டு போகிறார். அங்கே சிலுவையை தூக்கி கொண்டு கொல்கொதா மலைக்கு போயிட்டு அங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால், அங்கே போன உடனே அப்போ கேட்குறாரு, இந்த இந்த பாவத்தை இவர்கள் மேலே சுமத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிதாவே இவர்களை மன்னியும் என்று சொல்லி அவர் வந்து அந்த சிலுவையிலே கேட்கிறார். எப்பொழுது அவர் வந்து நம்மளுடைய நிர்வாணத்துக்காக நம்மை பாவத்தை மன்னிச்சாரோ, நம்மளுடைய நிர்வாகம் மூடப்படணும்னு அவர் நினைச்சாரோ, அவருடைய வஸ்திரத்தை கலற்றி அவர் நிர்வாணமாக தொங்கினார். எந்த ஒரு மனுஷனும் என்ன பண்ணுறது இல்லைன்னா, நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அவர் வந்து சிலுவையில் இல்லை, சிலுவையில் அடிக்க மாட்டாங்க, நிர்வாணமாக தான் அவங்க சிலுவையில் அடிப்பாங்க. இயேசு நாம் நம்மளுடைய பாவத்தை மன்னிக்கும்படியாக, நம்முடைய அக்கிரமத்தை அவர் நிவர்த்தி செய்யணும் அப்படின்றதுக்காக அவர் சிலுவையில் நிர்வாணமாக தொங்கிக் கொண்டு இருக்கிறார். நிந்தைகள், அவமானங்கள், வேதனைகள் இவற்றின் மத்தியில் இயேசு சொல்லுகிறார், பிதாவே இவர்களை மன்னியும் என்று சொல்லி. இன்றைக்கு இதை கேட்கிற கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து யாரையும் மன்னிக்கிறோமா? அன்னைக்கு இயேசு சிலுவையில் நம்மளை மன்னித்தபடினால இன்னைக்கு வரைக்கும் நம்ம எல்லாரும் மன்னிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறோம். அன்றைக்கு நாம் எல்லாருமே பாவம் செஞ்சோம். ஆதாமுக்கு கீழே வந்து அத்தனை பேரும் பாவம் செய்து தேவ மகிமையை வந்து நம்ம பண்ண என்ன பண்ணணும்னா நம்ம இழந்தது நின்னோம். நம்ம எல்லாரும் பாவிகளாக இருந்தோம். அந்த பாவத்தைக்கு மன்னிப்பு இயேசு சிலுவையில் நமக்கு கொடுத்த அந்த மன்னிப்புனால தான் நம்ம இன்னைக்கு மன்னிக்கப்பட்டு இருக்கிறோம். இயேசு சிலுவையில் பிதாவே இவர்களை மன்னியும் என்று சொன்னது முன்பதாக இருக்கிற ரோமர்களையோ போர்ச்சேவகர்களையோ அல்லது புறஜாதிகளையோ பாவிகளையோ அங்கே இருந்தவங்களை மட்டும் மட்டும் அல்ல, அத்தனை பேரையும் இந்த மனுக்குலத்தில் இருக்கிற இது வரைக்கும் பிறந்த எல்லாரையும் தான் இயேசு என்ன செய்கிறார்னா மன்னிக்கும்படியாக பிதா கிட்ட கேட்கிறார். இயேசு கிறிஸ்து கிட்ட வரும் பொழுது அவர்கிட்ட இருந்து நம்ம நம்ம எதை எதை எது திரும்ப முதல்ல நமக்கு வருகிறது? நமக்கு சுகமோ அல்லது பணமோ பொருளோ ஆஸ்தியோ அந்தஸ்தோ அல்ல. இயேசு நமக்கு கொடுக்குற ஃபஸ்ட்டு காரியம் என்ன தெரியுமா? எந்த ஒரு மனுஷன் இயேசு கிட்ட வருகிறார்களோ அவருக்கு கொடுக்குற முதல் முதல் விஷயம் என்னன்னா பாவ மன்னிப்பு. பாவ மன்னிப்பு இயேசு நமக்கு தரும் பொழுது இந்த மன்னிப்பின் நிமித்தம் என்ன நடக்குதுன்னா ரட்சிப்பு கிடைக்கிறது. அந்த ரட்சிக்கப்பட்ட ஒரு நபர், ரட்சிப்புன்னு என்னன்னா பாதுகாப்பு. அப்போ எங் எதுக்கு பாதுகாப்பு அப்படின்னா, ஒரு மனுஷன் நரகத்துக்கு போகாமல் பாதுகாக்கப்படுகிறான். அந்த ரட்சிப்பு கிடைக்கும் பொழுது ஒரு மனுஷன் நரகத்துக்கு போகாமல் பாதுகாக்கப்படுறான். அவருக்கு என்ன கிடைக்குதுன்னா பரலோகம் நிச்சயம் கிடைக்கிறது.
பரலோகம் நிச்சயம் அங்கே கிடைக்கிறதுனால அங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், அந்த ஆண்டவராகிய இயேசு நமக்கு பரலோகத்தை கொடுக்கும்படியாக தான் இந்த பூமிக்கு அவர் வந்து வந்திருக்கிறார். அதுதான் முதல்ல அன்னைக்கு இயேசு மன்னித்ததான அந்த மன்னிப்பு இன்றைக்கு வரைக்கும் மனுக்குலமானது மன்னிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. நம்ம அன்றைக்கு ஆதாம் தோட்டத்தில் ஆதாம் இழந்ததான அந்த தகுதி, தேவனிடத்தில் சேர்வதற்கு அவர் வந்து ஒரு ஒரு தகுதியை இழந்துட்டாரு, இழந்து நின்னாரு. ஆனால் இயேசு கிறிஸ்து கல்வாரி மலையில் அவர் நமக்காக நிர்வாணமாகி நமக்காக அந்த பாடுகளை ஏற்றுக்கொண்டு அவர் என்ன செய்தார்னா, நமக்கு வர வேண்டிய அந்த தகுதியை மீண்டுமாக பெற்றுக்கொண்டு பெற்று கொடுத்திருக்கிறார். இதை கேட்கிற கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கி நம்ம தகுதி அடைந்து இயேசுடைய ரத்தத்தினால் அவருடைய மன்னிப்புனால நாம் தகுதியை பெற்றிருக்கிறோம். பிதாவோடு கூட நெருங்கி சேரத்தக்கதாக, பிதாவிடத்தில் போய் நின்று நம்ம ஜெபிக்கத்தக்கதான அந்த தகுதியை இந்த மன்னிப்பு நமக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறது. இயேசு சிலுவையில் மன்னித்ததுனால, நம்மை மன்னித்ததுனால இன்றைக்கு வரைக்கும் நம்ம எல்லாரும் மன்னிக்கப்பட்டு இருக்கிறோம். அந்த மன்னிப்பின் மூலம் நமக்கு ரட்சிப்பு கிடைத்திருக்கிறது. பாவ மன்னிப்பு, பாவ மன்னிப்பின் மூலம் ரட்சிப்பு, அந்த ரட்சிப்பு மூலம் நமக்கு என்ன கிடைச்சா நமக்கு பரலோகம் கிடைத்திருக்கிறது. அப்போ சிலுவையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு இயேசு பரலோகத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். மீண்டும் ஒரு ஒரு விசை இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, இயேசுவை நீங்கள் விசுவாசிச்சீங்கன்னா ஒரு நாளும் கெட்டு போக மாட்டீங்க. இயேசுவை நான் விசுவாசிக்கும் பொழுது அவர் நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறார். இந்த பூமியில் எத்தனையோ முப்பத்தி முக்கோடி தேவர்கள் வந்தாங்க, ஆனால் ரட்சிப்பை கொடுக்க இயேசுவால் மட்டும்தான் முடியும். அவர் இந்த பூமிக்கு வந்தது ஒரே நோக்கம் என்னன்னா, என் ஜனங்களை என்னோடு கூட சேர்க்கணும், பரலோகத்தில் சேர்க்கணும், ஆதாம் இழந்த அந்த தகுதியை என் ஜனத்துக்கு நான் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இயேசு நமக்கு பிதாவோடு கூட நெருங்கி சேரத்தக்கதான அந்த தகுதியை நமக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார். நாம் தகுதி உள்ளவர்களாக பிதாவின் இடத்துல நாம் ஜெபிக்கும் பொழுது அவர் நம்முடைய ஜெபத்துக்கு பதிலை கொடுத்து மீண்டும் நம்மை பரலோகத்துக்கு கொண்டு போக அவர் வல்லவராய் இருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.